எல்லாருக்கும் வணக்கம். கடந்த மூணு நாளாகவே நம்மளாம் பார்த்துட்ருப்போம், எங்கே பார்த்தாலும் இந்த ஏர்போர்ட்டில் இந்தியா ஃபுல்லாக ஒரே பிரச்சனை, ஃப்ளைட்ஸ் ஓடலை, indigo அவங்களுடைய ஃப்ளைட்ஸ் எல்லாமே cancel பண்ணிட்டாங்க. நிறைய பேர் அவங்களோட கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சு ரிசப்ஷனுக்கு போக முடியல. நிறைய பேர் அவங்களுடைய சொந்தக்காரங்க உடம்பு சரியில்லைனா போய் பார்க்க முடியல. எல்லாம் ஏர்போர்ட்லேயே தங்கி ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது, அதுக்கான உண்மையான ரீசன் என்ன, இப்போ அதுக்கு என்ன தீர்வு கொண்டு வந்திருக்காங்க, இப்போ எந் எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதாவது நம்ம டிஜிசிஏ, அதாவது Director General of Civil Aviation, இந்த ஃப்ளைட்ஸ் எல்லாம் ரன் ஆகுதுன்னா ஸோ அதுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் தான் இந்த டிஜிசிஏ தான். இந்த டிஜிசிஏ அப்படின்ற நம்ம இந்த ஃப்ளைட் கண்ட்ரோல் அசோசியேஷன் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விமானங்கள் விபத்துகள்லாம் தடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு புதிய ஸ்கீம் ஒன்று கொண்டு வராங்க. அது என்னென்னா, பதினெட்டு மணி நேரம் பயணிக்கிற அதாவது ட்ரா பைலட்டுக்கு வந்து எட்டு மணி நேரமாக ஷிஃப்ட்டை மாற்றுறாங்க. அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு முப்பத்தி ஆறு மணி நேரம் அவங்களுக்கு வந்து லீவ் கொடுக்குற மாதிரி இருந்ததை நாற்பத்தெட்டு மணி நேரமாக மாற்றுறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு பைலட்ஸோடைய இந்த ட்ராவலோட டைம் குறையுது. பதினெட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஷிஃப்ட்டை வந்து எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்டாக மாற்றுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது மற்ற நிறுவனங்களான இந்த ஏர் இண்டியா, இந்த ஸ்பைஸ் ஜெட், அதே மாதிரி மற்ற நிறுவனங்கள், ஏர்போர்ட்ஸ், ஏர் ஏர் பிளைன் நிறுவனம், இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ முன்னாடியே ரெண்டு வருஷம் முன்னாடியே இதெல்லாம் தெரிஞ்சதுனால இதுக்கேற்ற மாதிரி நிறைய வேலையாட்களை நியமிக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. indigo நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இதெல்லாம் பெருசாக கண்டுக்காமல் அவங்க ரெகுலராக இருக்க மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, நவம்பர் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதம் கேப்பில் இந்த டிஜிசியை வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க, உங்களால் டைம் முடியும் போது நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இவங்க அதை ஃபாலோ பண்ணாமல் பண்ணாமலே இருக்காங்க. ஒரு கட்டத்து மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், இதுக்கப்புறமும் நீங்கள் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் உங்களோட ஃப்ளைட்ஸை இயக்குனீங்கன்னா உங்களுடைய இந்த லைசன்ஸ் வந்து நாங்கள் ரத்து பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்க உட உடனே சரி இதுக்கு மேலே நம்ம லைசன்ஸை வந்து ரத்து பண்ணிட்டா நம்ம எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதிரடியாக எல்லா ஃப்ளைட்ஸும் வந்து cancel பண்ணுறாங்க. ஸோ இந்த cancel பண்ணதுனால என்ன விளைவு ஏற்படுதுன்னா, நிறைய மக்கள் அவங்களுடைய தேவை, அவங்களுடைய போ எங்கே போகணும்னு நினைக்கிறாங்க அந்த டெஸ்டினேஷன் போக முடியாமல் மாட்டிக்கிறாங்க. இதனால் அந்த வேலை செய்கிற indigo நிறுவனத்தில் வேலை செய்கிற ஊழியர்கள்கிட்ட அங்கே இருக்கிற பேசஞ்சர்லாம் போய் சண்டை போடும்போது அவங்களால என்ன பதில் சொல்ல முடியாமல் திணறாங்க. அவங்களுக்கு என்ன தீர்வு சொல்கிறதுனே தெரியல. இது என்ன சொல்கிறது, எதுக்கு எப்போ கிளியர் ஆகும், எப்போ சார்ட் அவுட் ஆகுன்றே தெரியாமல் ஒரே எங்கே எந்த ஏர்போர்ட் எடுத்தாலுமே ஒரே கலவரமாக இருக்குது.
இந்த ஒரு விஷயத்தினால என்ன ஆச்சுன்னா, கடந்த ஒரு மூணு நாளாகவே ஃப்ளைட்டோட டிக்கெட்ஸ்லாம் பல மடங்கு உயர்ந்துச்சு. எக்ஸாம்பிள் வந்து நம்ம சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகணும் அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு அஞ்சாயிரரூபா ஆறாயிரரூபா இருக்கும். ரவுண்ட் ட்ரிப் ஃப்ளை ஃப்ளைட்னால் அவ்வளோ இருக்கும். ஒரு பீக் ஹவர்ஸில் கொஞ்சம் எட்டாயிரரூபா அந்த மாதிரிலாம் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு பத்தாயிரரூபாக்குள்ளே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எவ்வளோனா முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் வரைக்கும்லாம் அந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சிங்கிள் ட்ரிப் மட்டுமே, ஒன் வே ட்ரிப் மட்டுமே. ஏன்னா அந்த அவ்வளோ டிமாண்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து மூணு நாளாக போ போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆகிருக்கு. ஒருத்தவங்க வந்து அவங்க அப்பா இறந்துட்டார், அவருடைய அந்த அஸ்தியை வந்து புனித ஸ்தலத்தில் கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பியிருக்காங்க. மூணு நாளாக அவங்களும் அந்த ஏர்போர்ட்லேயே மாட்டிகிட்டு இருக்காங்க. அவங்களால போக முடியல. அவங்களுக்கு இப்போ அவங்க போகும் அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகணும், ஃப்ளைட் வருமா வராதான்னு அவங்களுக்கு தெரியல, குழப்பத்தில் இருக்காங்க. ஒருத்தவங்க ஒரு கப்புள், அவங்களும் கல்யாணம் ஆகிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு கல்யாணம் முடிஞ்சு ரிசப்ஷன் வைக்கிறாங்க. ஒரு நல்ல ரிசப்ஷன் வைக்கணும்னு சொல்லி வைக்கிறாங்க. அந்த ரிசப்ஷனுக்கு அந்த சொந்தக்காரங்க எல்லாமே வந்துட்டாங்க. ஆனால் இவங்க போகல. ஏன்னா இவங்களுக்கு ஃப்ளைட் கேன்சல் ஆச்சு. இவங்க அந்த ரிசப்ஷனுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் கல்யாண மண்டபத்தில் வீடியோ கால் மூலிமா இந்த வீடியோ லைவ் ரிசப்ஷன் அப்படி நடந்துட்டு இருக்கு. ஒருத்தவங்களுக்கு அவங்க மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு வந்துட்டு கிளம்புறாரு. ஏர்போர்ட்டில் வந்து அவர் ஃப்ளைட் மிஸ் பண்ணிடுறாரு. அவர் ஃப்ளைட் கேன்சல் ஆகிடுது. அவர் போக முடியாது. மூணு நாள் அந்த ஏர்போர்ட்லேயே தங்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேர் மாட்டிகிட்டு இங்கே போக முடியாமல் அவங்க போக வேண்டிய இலக்கை போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பெரிய இந்த இஷ்யூனால இப்போ இந்த டிஜிசிஏ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சொன்ன அந்த விஷயத்தை வந்து திரும்ப பெறதா அறிவிச்சிருக்காங்க. அந்த சொன்ன அந்த திட்டத்தை வந்து நாங்கள் திரும்ப பெறுறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இதனால் என்ன இருக்குன்னா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படியாக ஃப்ளைட்ஸ் கேன்சல் ஆகிறது இல்லாமல் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளைட்ஸ் கே கேன்சல் ஆகிருக்கு. முன்னாடி வந்து முந்நூறு ஃப்ளைட்ஸ் நானூறு ஃப்ளைட்ஸ் அப்படின்னு ஒரே டைமில் கேன்சல் ஆகிருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இண்டிகோ நிறுவனம் அவங்களோட ஃப்ளைட்ஸை இயக்க தொடங்கியிருக்காங்க. ஸோ இதனால் என்னென்னா, இன்னும் ஒரு டிசம்பர் பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ளே இந்த எல்லா இஷ்யூ இஷ்யூவும் சார்ட் அவுட் ஆகிட்டு எல்லாமே கிளியர் ஆகிட்டு நார்மலைஸ் ஆகிடும் அப்படின்னு இண்டிகோ நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு நம்ம இந்த விஷயத்தை என்ன மாதிரி பார்க்கணும் அப்படின்னா, அதாவது இந்த டிஜிசிஏ வந்து ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அது ஏன்னா விபத்துகளை தடுக்கணும் அப்படின்றதுக்காக. விபத்துகள் நடந்தால் அது எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஏர் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் மூலிமா விபத்து நடந்தது நம்ம இந்தியாவில். கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஆறு பேர் அந்த விபத்தில் இறந்து போனாங்க. ஸோ இந்த மாதிரியான மோசமான விபத்துகள்லாம் தடு நடக்கக்கூடாது, தடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க சில விஷயங்கள் வந்து கொண்டு வராங்க. அது முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள், இண்டிகோ மாதிரி பெரிய நிறுவனங்கள், ஏன்னா இண்டிகோ வந்து நம்ம பொதுவாகவே ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முதல்ல டிக்கெட் புக் பண்ணுறது போட்டோன்னே ஃபஸ்ட்டு வரதே வந்து இண்டிகோ நிறுவனம் தான் சீப்பாக காமிக்கும். எல்லா ஊருக்கும் இண்டிகோ நிறுவனம் இருக்கும். இந்தியாவுக்குள்ளே சின்ன மா ஊர்லேருந்து பெரிய சிட்டி வரைக்கும் எந்த இடத்துக்கு போனாலும் இண்டிகோ நிறுவனம் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் இண்டிகோ நிறுவனம் எங்கே பார்த்தாலும் ஃபேமஸாக இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல ஃப்ளைட்டும் நல்ல விதமாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பக்கூடிய அந்த இண்டிகோ நிறுவனம் அந்த மாதிரி ஃப்ளைட்டை தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் எல்லாருமே அதை தான் விரும்புவாங்க. நிறைய பேர் அந்த ஃப்ளைட்ஸ்லாம் போவாங்க, பயணிப்பாங்க, போயிட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட நிறுவனம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா மக்களுக்கும் பாதுகாப்பு கொஞ்சம் கொஞ்சம் உறுதியாகும். எல்லோரும் சேஃபாக ட்ராவல் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களை நடக்காமல் இருந்துச்சுன்னா இன்னும் நம்மளுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கும். பார்ப்போம். இந்த விஷயம்லாம் நார்மலைஸ் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பத்தாம் தேதி, பாஞ்சாம் தேதி இந்த அஞ்சு நாளுக்குள்ளே நார்மலைஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலைஸ் ஆகிடுச்சுன்னா நல்லது. நன்றி, வணக்கம்.